ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு பாயசம் செய்யலாம் பாருங்கள். இது ஜவ்வரிசியை வேக வச்சு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சுட்டுங்க. ஒரு அரை மணி நேரம் வேக வச்சா போதும். எல்லாம் வெத்தலை பாயசம் செய்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளும் வீட்டில் செஞ்சு பார்க்கலாங்க. 2 வெத்தலை, இது வந்து மா இலை, அதோட மாம்பழம், இது வந்து பலாப்பழங்க. பாருங்கள், மாம்பழம் தூள் எடுத்துட்டேன். இது பலாப்பழம், இது வெத்தலை. இது ரெண்டும் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோங்க. பலாப்பழத்தையும் வெறும் மாம்பழத்தையும் கொஞ்சம் பலாப்பழத்தையும் போட்டு வெத்தலை மாயிலை தொகுல் அதை துளிர் சின்னதாக நல்லாயிருக்கும் போட்டு அரைக்க போகிறோம் பாருங்கள். மிக்சியில் அரைச்சிட்டு மாம்பழம், பலாப்பழம், வெத்தலை, மா இலை, துளிர் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் பால் கொஞ்சம் ஊற்றிடலாம் பாருங்கள். பாலை ஊற்றுறேன் பாருங்கள். ஒருத்தர் நாட்டு சக்கரை போடுவாங்க, பனை வெல்லம். எனக்கு வந்து இந்த ஒயிட் சக்கரை தான் பிடிக்கும். ஒயிட் சர்க்கரையே போடுவோம். உங்கள் இஷ்டம் எது நீங்கள் போட்டுக்கினாலும் பரவாயில்ல. சர்க்கரை போட்டேன். கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் 2, நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த கலவையை ஊற்றிடலாம். எல்லோரும் வெத்தலை பாயசம் பாயசன்றாங்க, பார்க்கலாம் நம்ம வெத்தலை பாயசம் செஞ்சு. இதுக்கு முந்திரி திராட்சைக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். நெய் ஊற்றிட்டேன். இதில் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டாச்சுங்க. இந்த சூட்டில் எல்லாம் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.